மூன்று பரிமாண ஃபோட்டோகிராஃப் தான் இது. இது ஹோலோகிராம். இது எப்படி செய்யறோம்னா, இங்கே பாருங்க, இது செய்யறது ஒரே நிமிஷத்தை நான் சொல்லிக்கிறேன். இதுக்கு நோபல் பிரைஸ் வாங்கினது அப்படின்னா எத்தனை பாடுபட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரே ஒரு வினாடியில் உங்களுக்கு விளக்கிட முடியும். இப்படி ஒரு லேசர் வருது, இதை ரெண்டாக பிளந்துக்கிறோம். பாதி 50% இந்த பக்கம் போகுது, 50% இந்த பக்கம் போகுது. இந்த 50% ஒளிக்கற்றையை இதில் விடுறோம். நாங்கள் நேரடியாக போகும்போது அது ஸ்ப்ரெட் ஆகி வரும் விலகி. இது மட்டும் இந்த பொருளில் பொம்மை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், செஸ் பீஸ் இருக்குன்னா இதில் பட்டு சிதறி மறுபடியும் இதில் போய் விழும். இங்கே ரெண்டு வகையான ஒளி இங்கே கலவையாகி அதில் ஒரு வடிவத்தை பதிவிக்கும். இதில் ஒரு செகண்ட் கவனிச்சிங்கன்னா போதும். இங்கே பாருங்க, இந்த முன்னால் இருக்க லைட்டு முன்னால் போயிடும், பின்னால் இருக்க லைட்டு பின்னால் தானே போகும். பின்னால் பட்டு கொஞ்சம் லேட்டாக தானே போகும், தாமதமாக போகும் இல்லையா? இதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணி வச்சிடறோம். நான் என்ன விஞ்ஞானிகள், இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த ஹோலோகிராம் செய்கிறது. இந்த ஹோலோகிராம் செய்கிறது இதற்கு லேசர் மட்டும் இருந்தால்தான் செய்ய முடியும், மற்ற எந்த இது வச்சு செய்ய முடியாது. இது வரைக்கும் அடுத்த பாயிண்ட் சொல்லுங்க. இதில் இன்னொரு விசித்திரம் என்னென்னா, இதன் ரெண்டாக துண்டு பண்ணிட்டாலும் ஒவ்வொன்றிலையுமே முழு உங்களுக்கு பொம்மை தெரியும். ரெண்டல்ல, நாலாக துண்டு பண்ணாலும் முழு பொம்மை தெரியும். ஒவ்வொரு துண்டாக நான் பண்ணிட்டு இது மட்டும் இருந்தாலும் போதும், எனக்கு போதுமான அளவுக்கு சக்தி உள்ள ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லைட் லேசர் இருந்துச்சுன்னா முழு பரிமாணமும் இதில் பார்க்க முடியும், ஒவ்வொரு துண்டிலையும். சரியா? ஒவ்வொரு துண்டிலையும் பார்க்க முடியும். இதுதான் ஹோலோகிராமுடைய சிறப்பு. இதே மாதிரி இது இந்த நூற்றாண்டுடைய ஒரு பெரிய சாதனை வச்சுக்கலாம். இது இணையான ஒன்று உங்களுக்கு பழக்கப்பட்டது. யாராவது சொல்ல முடியுமா என்னன்ட்டு? உங்களுக்கு எல்லாருக்கும் பழக்கப்பட்டது இல்லை.
ரேண்டியர்கள் மற்றவங்க.
இதற்கு சமமானது இதே மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் பழக்கப்பட்டது பல காலமாகவே இருக்குது.
மோர் கண்ணாடி.
கண்ணாடி
இல்லை
இல்ல, உடைச்ச கிறிஸ்டல் கிறிஸ்டல்.
குளோடோஸ்கோப்பா? குளோடோஸ்கோப்பா?
இல்லை இல்லை இல்லை, இது எதுவுமே
வெயிட் வெயிட்.
நம்முடைய கண்.
இல்லை இல்லை இல்லை, எதுவும் இல்லை.
இல்ல இல்ல இல்ல, கண்ணாடி கீழே உடைச்சு
இங்கே பாருங்க, ஒரே நான் சொல்ல போகிறேன்,
கண்ணாடி, மோர் கண்ணாடி.
கிறிஸ்டல்.
ஒன்றே ஒன்று தான், நம்ம மூளை. நம்ம மூளை மட்டும்தான் இதற்கு சமமானது. இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியும். மூளையை பற்றி சொல்கிறேன், அப்புறமேல இங்கே வருவோம். இப்படி தலை இருக்குன்னு வச்சுக்க, தலை உள்ள மூளை இருக்கு, எனக்கு கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோமே. இதுல
பேர்
போட்டி போடுறாரு.
இந்த பகுதியில் இது உள்ள அடியில் இருக்க பகுதியில் தான் எசென்ஷியலாக மிக மிக முக்கியமானதெல்லாம் இருக்குது. இதய துடிப்பு இதெல்லாம் உள்ள ரொம்ப பத்திரமா வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பகுதி. அடுத்தாப்புல இந்த பகுதி வந்துச்சுன்னா கண்ணுக்கு பார்க்கறது, காதுக்கு பார்க்கறதுன்னு இருக்குது. இந்த வலது கண்ணுக்காக கனெக்ஷன் உள்ளது, இது தொடர்புள்ளது இங்கே, இடது கண்ணுக்கு இப்படி ஒவ்வொரு பகுதியாக பிரித்து வச்சிருச்சு. இதில் விஷயத்தை கவனிங்க. இந்த இடத்துல ஏதாவது தவறு வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த கை ஒத்து வராது, என்னுடைய கை ஒர்க் ஆகும், வேலை செய்யாது.
இந்த பக்கம் ஏதாச்சுன்னா இந்த கண்ணு தெரியாமல் போகும். இப்படியே எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கு. ஆனால் இங்கே பாருங்க, இந்த முன்பகுதி மூளை இருக்கு பார்த்தீங்களா? இந்த மூளை வந்து ஒரு தனி இது. இதில் எத்தனை துண்டு பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒவ்வொரு துண்டிலும் முழு சிந்தனை வர முடியும். மறுபடியும் சொல்ல பாருங்க, இந்த மூளையில ஒரு விசித்திரம் இருக்குன்னா, நீங்கள் மூளையில நீங்க சிந்திக்கக்கூடிய அத்தனையுமே 3 பரிமாணம் இல்லை, 4 பரிமாணம். என்றைக்காவது 3 பரிமாணத்தை நீங்கள் கனவு கண்டது உண்டா? பார்க்கவே முடியாது. ஏதோ ஒரு காலத்தில் நடந்ததான் நீங்கள் கனவு பண்ணுவீங்க, ஏதோ ஒரு கனவு கண்டதான் கனவு பண்ண முடியும். கனவு பார்த்தீங்கன்னா என்னையோ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும், அன்றைக்கு நீங்கள் உள்ளே இருந்திருப்பீங்க. கனவுல நீங்கள் இல்லாத ஒரு கனவு பார்க்கவே முடியாது. ரெண்டாவது, அது 3 பரிமாணமாக இருக்கும். நீங்கள் பார்த்த மனிதரோட, நேசித்து பழகின மனிதரோட, அவர் எந்த வருஷத்தில் பார்த்தீங்க, ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அப்போ சின்ன பையனாக இருப்பீங்க, பெரிய பையனாக இருந்திருப்பீங்க, கல்யாணம் ஆயிருந்திருப்பீங்க, ஆகாமல் இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கலாம். ஸோ 4 பரிமாண சிந்தனை தான் உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, ஆக இந்த 3 பரிமாணத்தை விட அது உயர்ந்தது அல்லவா? ரெண்டாவது, இந்த மூளை மட்டும்தான் துண்டு துண்டாக வெட்டின பிறகும் முழு சிந்தனையுமே உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். நல்ல கவனிங்க, கண் இல்லாத நீங்கள் பார்த்துருக்கலாம், காது இல்லாதவன்னு பார்த்துருக்கலாம், மூளை இல்லாதவன் முழு மடையின் உலகத்தில் யாருமே கிடையாது. கோமா வந்து போனால் ஒழிய, கோமா இல்லாத கண்டிஷன் நான் சொல்றேன், இயற்கையாக பிறந்தவன்ல முழு மோசமான முட்டாள்கள் யாருமே உலகத்திலே கிடையாது. ஏதோ ஒரு சிந்தனை இருக்குது. அது மட்டும் இல்லை, மூளையை துண்டு துண்டாக பண்ண பிறகும் ஒவ்வொரு துண்டிலுமே உங்களால் முழுமையாக சிந்திக்க முடியும், பிரமாதமாக சிந்திக்க முடியாது, ஓரளவாக சிந்திக்க முடியும். இது இயற்கை தந்த ஒரு வேதம் என்னவென்றால், உனக்கு கை போனாலும் சரி, கால் போனாலும் சரி, காது போனாலும் சரி, உன்னுடைய உடம்புடைய அத்தனை பகுதிகளெல்லாம் துண்டு துண்டாக போன பிறகும் கூட நீ சிந்திக்க முடியும். சிந்திப்பதுதான் மனிதன். நன்றி.